அப்போ மெய் மெய் உண்மை. அப்போ இந்த உடம்பு மெய், அது போர்த்தி இருப்பது பொய். அப்போ நெல் ஒரு நெல்லுக்கு உமி போர்வையாக இருக்கும், மேலே உமி இருக்கும், உமி நீங்கினால் அரிசியாக இருக்கும். அப்போ இந்த உடம்பு புற உடம்பு நெல் உமி போன்று, உள்ளே இருக்கக்கூடிய மெய் அரிசி போன்றது. அப்போ அந்த உடம்பு என்ன செய்கிறான்? அரிசியை அரிசி அந்த உமி நீங்கினால் அரிசி என்று பேர் எடுக்கும். பொய் உடம்பு நீங்கினால் மெய் என்ற உன் ஞானி என்ற பெயர், கடவுள் என்ற பெயர் எடுப்பான். பொய்யாகிய உமி நீங்கிச்சு, பொய்யாக காமத்தேக நீங்கினால் மெய்யாகிய ஒரு ஜோதி உடம்பு தோன்றும். அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக. அப்போ அவர்களை நம்ம என்ன செய்கிறோம்? பூஜை செய்கிறோம். அவர்கள் இந்த வாய்ப்பு பெறுவதற்கு என்ன செய்கிறான்? தூய்மையான தூய்மையை அல்லது உண்மையை கட உண்மையை துணையாக கொண்டு, உண்மையை துணையாக கொண்டு தான் அந்த வாய்ப்பை பெற முடியும். உள்ளே இருப்பது உண்மை, சிந்தனை உண்மை. சிந்தனை பொய்யாக இருந்தால் உள்ளே பொய் இருக்கின்ற அர்த்தம். சிந்தை தெளிந்தது. சிந்தை எப்படி தெளிந்தது? எப்படி துணை கொண்டு சிந்தை தெளிந்தது? அங்கே என்ன இருக்குன்னா சிந்தை சிந்தை தெளிந்தது என்றால் அங்கே உண்மை இருக்கு. அதுக்கு என்ன இருக்குன்னா கருணை இருக்கு. இப்போ தூய்மை உள்ள இடத்தில், உண்மை உள்ள இடத்தில், மெய்மை மெய் மெய்மை இருக்கின்ற இடத்தில் தூய்மை உண்மை. அங்கே கருணை இல்லாமல் வரவே வராது. அந்த கருணைக்கு என்ன பொருள்? அருள் என்று பொருள். அந்த கருணைக்கு என்ன பொருள்? ஜீவகாருண்யம் என்று பொருள். அந்த கருணைக்கு என்ன பொருள்? ஜீவ தயவு என்று பொருள். ஜீவ தயவு, ஜீவகாருண்யம், கருணை, அருள். இப்போ அருள் துணை இல்லாமல் பொய்யை நீக்கவே முடியாது. இந்த அருளுக்கு என்ன பேர்? மறுபெயர் கருணை, ஜீவதயவு, ஜீவகாருண்யம். அப்போ அருளுக்கு கருணை என்றும் ஜீவகாருண்யம் என்றும் பொருள் உண்டு. அருளுக்கு கருணை, ஜீவகாருண்யம். சரி, இந்த கருணை, ஜீவகாருண்யம், அருள், இதுக்கு என்னையா துணை? என்ன? அன்பு. அன்புக்கு அன்புக்கு ஏன் கருணை என்று பொருள் இருக்கு? இருக்கு. அன்புக்கு கருணை என்று பொருள் உண்டு. கருணை என்று சொல்லலாம், அன்பு என்று சொல்லலாம். அன்பு பரந்த நோக்கு ஒரு பெருந்தன்மை உள்ளதாக இருக்க வேண்டும். அப்போ கருணை, கருணை என்பது இன்னார் அன்றாண்டு இன்னார் அன்னார் பாகுபாடு இல்லாது எல்லோரையும் ஒன்றாக பார்ப்பது கருணை. அன்பு என்பது ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில், ஒரு வட்டத்துக்குள் இருப்பது அன்பு. அண்ணன் தம்பி, மாமச்சினா, நண்பர்கள், போனவர்கள், இவர்கள் செல்வது அன்பு. சம்பந்தமே இல்லாதவர்கள் பால் கருணை கா சம்பந்தமே இல்லாதவர்கள் கருணை காட்டுதல் அன்பு காட்டினால் அதுக்கு அதான் கருணை. நம்ம சார்ந்தவரோட அன்பு காட்டுவது இயல்பு. சம்பந்தமே இல்லாமல் அல்லது மாற மாற்று மாற்று மாறுபாடு உள்ளவன் அல்லது நம்ம மேல் வெறுப்பு உள்ளவன், பகைவனிடத்திலும் அன்பு காட்டுவது பகைவனிடத்திலும் அன்பு காட்டுவது அது கருணை.
பகைவனிடத்திலும் அன்பு காட்டுவ பகைவனிடத்திலும் கருணை காட்டுவது எதுக்கு? கருணை காட்டினால் அதுக்கு அருள் என்று பொருள். அது பெருந்தன்மை இருக்க வேண்டும், பெருந்தன்மை. அப்போ அந்த அந்த எல்லோரிடத்திலும் யாராக இருந்தாலும் அவர்களும் மனிதர்கள் தான். அவர்கள் எல்லோருக்கும் அன்பு காட்டுதல், கருணை காட்டுதல். எல்லோருக்கும் கருணை காட்டுதலுக்கு என்ற பொருள்னா அது ஜீவ தெய்வம் அல்லது ஜீவகாருண்யம். இப்போ எல்லோரிடம் இன்னார் அன்னார் என்று பாகுபாடு இல்லாத எல்லோரிடம் கருணை காட்டுகின்ற அறிவு அது சிறப்பறிவு, அது மேம்பட்ட அறிவு, அதுதான் மார்க்கம். பாகுபாடு இல்லாது கருணை காட்டுதல், பாகுபாடு இல்லாது தொண்டு செய்தல், பாகுபாடு இல்லாது உதவி செய்தல் எதுவோ அது கருணை. அந்த கருணை துணை இல்லாமல் உண்மையாகிய மெய்யை தட்டி எழுப்ப முடியாது.